ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு காலையில் காப்பு உழைப்போம் இல்லைங்களா, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். காப்பு உழைக்கிறது அப்படிங்கிறது தமிழர்களோட பண்பாட்டில் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு பெரும்பாலான கிராமங்களில் செய்யக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன், சரிங்களா? ஃபங்க்ஷன்னு சொல்கிறோம். அது ஆக்சுவலி ஃபங்க்ஷன் மாதிரி தான் நம்ம கொண்டாடணும். இங்கே பாருங்கள், சாணி, மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அதை தான் எடுத்துக்கணும். அதை எடுத்து தட்டையாக தட்டிக்கணும். அப்படியே சும்மா ஒரு வளையமாக தட்டை தட்டையாக தட்டிக்கணும். தட்டிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் போட்டிருக்கேன். சாணியை உருண்டை உருண்டையாக பிடிச்சி அப்படியே அது மேலே வச்சிடணும். வச்சுட்டு விளக்கேற்றணும். இந்த தவை நான் வச்சுருக்க தவையெல்லாம் வைக்கணும், சரிங்களா? வச்சுட்டு பூ வைக்கணும், மஞ்சள் குங்குமம் கொட்டணும். அதுக்கப்புறம் ரோஸ்லாம் கொஞ்சம் தூவி விட்ருக்கேன். கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிடணும், விளக்கு ஏற்றி, சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் பண்ண போகிறோம். இதெல்லாம் ஏன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இது வந்து சாமி மாட்டு சாணத்தில் வந்து நம்ம சாமி கும்பிட போகிறோம். இது மாட்டு பொங்கல் அன்றைக்கி தான் எஸ்பெஷலி செய்வாங்க. இந்த தவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலத்துலேருந்து நம்ம கொஞ்சம் மாறி வெயில் காலத்துக்கு வர போகிறோம். ஸோ அப்போ வந்து நமக்கு தட்பவெட்ப நிலை வந்து மாறும். ஸோ அப்போது நோய் காரணிகள் தாக்கக்கூடிய காரணம் வரும். அப்போ இந்த மூலிகைகள் எல்லாமே நமக்கு பயன்படும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மூலிகைகள் எல்லாத்தையுமே வச்சு நம்ம சாமி கும்பிட்றோம். இதெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது. எப்படி சூரியனை மறக்கக்கூடாதுன்னு சூரிய பொங்கலோ, மாடை மறந்துடக்கூடாதுன்னு மாட்டு பொங்கலோ, அதே மாதிரி இந்த மூலிகைகள்லாம் மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மாட்டு பொங்கல் அன்னைக்கு காலையில் இந்த மாதிரி நம்ம சாமி கும்பிடணும்.
ம். சாமி கும்பிடுங்க. கிழக்கு பார்த்து நின்னு கும்பிடு. அங்கங்கே போகிறீங்க, அப்படியே நின்று கும்பிடுங்க.
கற்பூரம் ஏற்றி இப்போ எங்கள் வீட்டுக்கார் சாமி கும்பிட்றாரு.
சாமி கும்பிட்றது எப்படி கும்பிடுவோம்? அப்படியே கும்பிட்றது தான்.
பெரும்பாலும் ஆண்களை வந்து நம்ம பூஜை அறையில் வந்து சாமி கும்பிட பழக்கப்படுத்தணும்.
செருப்பு நவுத்தி விட்டு
பெண்களே அதை செய்யக்கூடாது.
நில்லு.
அவங்களும் அதை செய்யும் போது தான் இந்த பூஜை இந்த மாதிரியான சாமி விவகாரங்களில் அவங்களுக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். ஏன்னா எல்லா நாளும் நாம் வந்து விளக்கேற்றுற மாதிரி இருக்க மாட்டோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சமயங்களில் கூட பூஜை பண்ண என்ன பண்ணுறதுன்னு யோசிக்க தேவையில்ல.
ம்.
நம்ம வீட்டு குழந்தைகளையோ இல்லைன்னா நம்ம வீட்டுக்காரையோ இந்த மாதிரி நம்ம செய்ய சொல்லலாம்.
நான் கும்பிடு.
அதுக்காக தான் இப்போ அவர் சாமி கும்பிட்டாரு.
ஆ.
காலையிலேயே வந்து செஞ்சிடணும்.
கற்பூரம் போடு.
விடிகாலம்புற ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிலேருந்தே நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் கும்பிடுறேன். ரொம்ப குளிர். மார்கழி மாதம் கூட அவ்வளோ குரு குளிர் இல்லை. தை பிறந்தா தரையெல்லாம் குளிருன்னு சொல்லுவாங்க, அவ்வளோ குளிர். ஸோ அதனால தான் சொட்ரு ஃபுல்லாக எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ நாமளும் இந்த மாதிரி சாமி கும்பிட்ணும், விழுந்து கும்பிட்ணும். இன்னும் சொல்ல போனாக்கா இது வந்து பொங்கல் அன்னைக்கு போட்ட கோலம் தான். கொஞ்சம் கூட கலையவே இல்லை. எனக்கு அதை கலைக்கவே மனசே வரல. ஸோ அதனால் அப்படியே விட்டாச்சு.
கடவுளை நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த மூலிகைகள் எல்லாம் கொடுத்த கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி. இது வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதுன்னு தான் சொல்லுவாங்க. சாணியை தட்டையாக தட்டி மூணு பிள்ளையார் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி அப்படியே அதை மேலே வச்சிடணும். விழக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா அழுத்தி வைக்கணும். நீங்கள் திரும்ப எடுக்கும் போது அப்படியே எடுக்கிற மாதிரி இருக்கணும், சரிங்களா? இங்கே பாருங்கள், விளக்கேற்றி வாசனை பூவும் போடலாம். நான் வந்து ஜாதி மல்லி பூ வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாசனை பூ மேலே ரோஸு சாமந்தி இதெல்லாம் வச்சுருக்கேன். கோலத்தில் இது வந்து நடுவில் தான் செய்யணும், கோலத்துக்கு நடுவில் செய்யணும். சில பேர் சைடில் கூட செய்வாங்க, கோலம் அலையக்கூடாதுன்னு, அது அவங்கவுங்க விருப்பம். இது வந்து பொங்கல் அன்னைக்கு போட்ட பொங்கல் பானை தான். அதுவுமே அலையாமல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பனி இன்னும் குறையவே இல்லை. பனி எவ்வளோ பெஞ்சிட்ருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோலேயே உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத நான் இப்போ காட்டுறேன். இப்போது காப்பு வளைச்சி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வீட்டு வாசலில் நாம் என்னென்னலாம் சேர்த்து சொருகணும்னு சொல்கிறேன். வேப்ப இலை, மா இது மாவிலை, அதுக்கப்புறம் பூலாப்பூ, அதுக்கப்புறம் ஆவாரம்பூ, பிரண்டை. ஸோ இது எல்லாமே வச்சு நம்ம சொருகணும். இதை வீட்டில் மூணு மூணு மூலையிலையும் சொருகுவாங்க கேட்டிங்கன்னா. ஏன்னா இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூலிகைகள். இதில் வந்து வேப்ப இலை வந்து அவ்வளோ நல்லது, நமக்கு நல்லாவே தெரியும். எல்லா விஷயத்துலையுமே வேப்ப இலை நம்ம வந்து பயன்படுத்துவோம்.
சாப்பிட்டு போட்டு பாய் போடு வசதி.
அதே மாதிரி பிள்ளையார் கும்பிட்றதுனால, பிள்ளையாருன்னு சொல்லி பிடிச்சி கும்பிட்றதுனால அருகம்புல் வைக்கணும் நம்ம அதில்.
ஏன் அதில் பட்டாசு இருக்குது?
இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. அப்போ கொஞ்சம் இருட்டாக இருந்தது இல்லையா, விடிஞ்சிருச்சு. ஸோ திரும்பவும் உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறேன். இப்போ வந்து பால் ஊற்றணும் இதில். நான் வந்து அந்த டைமே பால் இல்லை, அதனால் ஊற்றலை. பாலும் ஊற்றணும். தவிடு இருந்தால் தவிடு போடலாம். ஏன்னா மாட்டு பொங்கலுங்கிறதுனால அதையும் இது கூட கம்பைன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பால், தவிடு இதெல்லாம் அதில் வந்து போடணும். இது வந்து பார்த்திங்கன்னா காணும் பொங்கல் அன்னைக்கு போட்ட கோலம்தான். அடுத்த நாள் காணும் பொங்கல் அன்னைக்கு போட்ட கோலம். இந்த பூலாப்பூ, மாவிலை, வேப்ப இலை இதெல்லாம் ஏன் வைக்கிறாங்கன்னா, பூலாப்பூ வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக கல்லை கல் வந்து கரைச்சி கொடுக்கும். அதை அரைச்சி குடித்தோன்னா சிறுநீரக கல்லை வந்து கரைச்சி கொடுக்கும் பார்த்திங்கன்னா பூலாப்பூ. ஆவாரம்பூ வந்து பார்த்திங்கன்னா சுகருக்கு ரொம்பவே நல்லது. அருகம்புல் நமக்கு நல்லாவே தெரியும், அதுலேயும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ரீசன்ஸ்க்காக தான் அதை வந்து நம்ம வாசலில் சொருகிறோம். இந்த மூலிகையெல்லாம் மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காப்பும் கட்டுறோம்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கோலம், செம்பருத்தி பூ வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக காலையில் இந்த டைமில் எழுந்தால் நமக்கு ரொம்ப சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கும். அதை நம்ம சொன்னால் நம்ம செய்ய மாட்டோம் இல்லையா? ஸோ அதனால் தெய்வீக காரணங்களை சொன்னால் நம்ம அந்த டைமில் எழுந்திருப்போம். கோலம் போடுறதுக்காக எழுந்திருக்கணும் அப்படிங்கிறது வந்து இதுக்காக உருவாக்கப்பட்டது தான். சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கும், அதுக்காக தான். பெண்களோட கர்ப்பப்பைக்கெலாம் அது ரொம்பவே நல்லது. ஸோ அதனால தான் காலையில் வெள் மார்கழி மாதம் காலையிலே எழுந்து அந்த குளூரில் கோலம் போட சொல்கிறது. ஸோ அதெல்லாம் ஃபினிஷ் ஆகி ஒரு மாதம் ஃபுல்லாக நம்ம விளக்கேற்றி பீடை போகணுன்னு சொல்லி கும்பிட்ருப்போம் மார்கழி மாதம். ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கோலம் போட்டு பொங்கலை நம்ம கொண்டாடுறோம். இந்த கோலத்துக்கு நடுவில் வந்து நம்ம ரோஸ் போட்டிருக்கோம். கோலங்கிறது நம்ம கைப்பட இழுக்கிறது தான். இது எதுவுமே எதையும் பார்த்து போட்டதில்லை, நானே போடுறது தான். சிக்கு கோலம் இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி, இன்னும் எவ்வளோ வேணால் இது பெருசாக போடலாம். மாவு கொஞ்சம் பட்டையாக இழுத்து போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. என்னதானாலும் சிக்கு கோலம் ஸ்பெஷல் தான். நம்ம போடுற விதத்தில் தான் சிக்கு கோலம் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், புளிச்சக்கீரை ஒரு போன வீடியோவில் காமிச்சிருப்பேன், சின்ன சின்னதாக இருக்கும். நான் இதோட ரெண்டு மூணு தடவை பெ பறிச்சிட்டேன். நீங்கள் இளங்கீரையாக வரும்போதே பறித்து பறித்து விட்டிங்கன்னா திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பறிச்சிட்டே இருக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு நார்லாம் வராது. ரொம்ப இளங்கீரையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கு. வீட்டில் மருந்து கிருந்து எதுவும் யூஸ் பண்ணல இல்லையா, கீரை ரொம்ப நல்லா இருக்குது. கடைஞ்சாக்கா சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இப்போது அடுத்த லேயர் தான் வருது. இப்போ இந்த கீரையை நம்ம பறித்து கடைஞ்சிட்டோன்னா இந்த காம்பெல்லாம் அப்படியே இருக்கும். அடுத்த லேயர் கீரையை தான் அடுத்த தடவை பறிப்போம். அதனால் உங்களுக்கு அந்த செடியில் பூ பூத்தாலும் காய் வச்சாலும் உங்களுக்கு கீரை வந்து முத்தாது. பூ பூத்து காய் காய்ச்சதுக்கப்புறம் வந்து அவங்க சும்மா சும்மா பறித்து விட மாட்டாங்க, பிடுங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும், நார் வரும்னு. நீங்கள் இந்த மாதிரி விடும்போது எந்த ப்ராப்ளமும் வராது, நார்லாம் வராது. வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், மணத்தக்காளி கீரை தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த செடி ஃபுல்லாக அவ்வளோ காய் வச்சுருக்கு. பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை, நாலு நாளைக்கு ஒரு தடவை பெருக்கலாம் போல், அவ்வளோ காய் வைக்கிது. மணத்தக்காளி வத்த குழம்பு வைக்கலாம் இல்லைங்களா, அதுக்கு வத்தலை தான் போட்டு வைக்கணும்னு இல்லை. இந்த காயை பறித்து அப்படியே கடுகு போட்டு எண்ணெயில் வந்து இந்த காயை ஃபுல்லாக போட்டு அப்படியே கா காரக்குழம்பு மாதிரி வைக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விதை கிடச்சிதுன்னா காரக்குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், காலையில் நான் போன வீடியோவில் காமிச்சிருப்பேன் ஒரு பாவச்செடி, அது இப்போ கொஞ்சம் காய் வச்சுருக்கு.
இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்குது. இதை நான் அடிக்கடி காட்டணும்னு நினச்சேன், காட்டல. வாங்க இப்போ போய் பார்க்கலாம். மழை பெஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா தண்ணி காட்டில் இறைக்கல. அதனால் கிணத்துல எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். தண்ணி இறைச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ தண்ணி இறைக்கல. சுற்றுப்பாறைக்கு மேலெல்லாம் கூட வந்திருக்கு. இந்த சுற்றுப்பாறைலாம் தாண்டி பக்கெட் போட்டு மொள்கிற அளவுக்குலாம் கூட தண்ணி வந்திருக்கு இதில், இந்த கிணத்துல. ஆனால் கிணறு ரொம்பிலாம் இது வரைக்கும் வந்ததில்லை. பெரிய கிணறு. ஸோ கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த சைடு போய் பழக்கம் பண்ணவே கூடாது நம்ம வந்து பார்த்திங்கன்னா. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. ரொம்ப அழகான ஒரு காலை பொழுதாக வந்து காணும் பொங்கல் போச்சு. அதுக்கப்புறம் கறி எடுத்து சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான். Thanks for வாட்சிங்.